ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கான வேட்புமனுவை சமூக நலன் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சர் சரோஜா வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான உறுப்பினர்கள் வெற்றி பெற செய்வது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் புதிய அமைச்சரவை அமைவது உறுதி என பேட்டி. தமிழகத்தில் வருகிற ஏப்ரல் 6ஆம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அதனையொட்டி வேட்புமனு தாக்கலும் நடைபெற்று வருகிறது. அதனையொட்டி namakal மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் சமூக நலன் மற்றும் சத்துணவு திட்டத்துறை அமைச்சர் சரோஜா எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து தொண்டர்கள் 1000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் புடைசூழ புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக சென்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அலுவலர் சக்திவேலிடம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பின்னர் பத்திரிகையாளர்களிடம் பேசுகையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான உறுப்பினர்கள் வெற்றி பெற செய்வது எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் புதிய அமைச்சரவை அமைவது உறுதி என பேட்டி. ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் நவீனமயமாக்கப்படும். மேலும் 5 மாடி கொண்ட புதிய வணிக வளாகம் கட்டப்படும் என தேர்தல் வாக்குறுதியாக பேட்டியளித்தார்.
அம்மாவின் அரசு ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வாக்காளர் எஜமானர்கள் உங்களுக்கு மீண்டும் பணிபுரிவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ராசிபுரம் புது பஸ் நிலையம் அருகில் உள்ள 1 ஏக்கர் நிலத்தில் தமிழ்நாடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனேஜ்மெண்ட் ஸ்கீமிலிருந்து 3 அடுக்கு அல்லது 5 அடுக்கு shopping complex with parking facilities கொண்டு வருவதற்கு ஏற்கனவே டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் செய்யப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்தில் இருக்கின்றது. அதை உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறிக்கொள்கிறேன். அதே திட்டத்தின் கீழ் புதிய பஸ் ஸ்டாண்டை நவீனப்படுத்தி அங்கே கடை வைத்திருக்கின்ற வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனைத்து வசதிகளும் கூடிய ஒரு நவீன பஸ் நிலையத்தை உருவாக்குவதற்கு ஏற்கனவே கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு திட்டம் தயாரிக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்தில் இருக்கிறது. இதை நிறைவேற்றுவதற்கு நான் உறுதியாக பாடுபடுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு ராசிபுரம் நகர பொதுமக்களினுடைய, குறிப்பாக என்னுடைய அன்பு சகோதரிகளினுடைய யோகா மற்றும் உடற்பயிற்சி, பெண்களுக்கான விளையாட்டு போன்ற அந்த ஒரு யோகா பயிற்சி மையம் மகளிருக்காக கொண்டு வருவதற்காக 1 ஏக்கர் நிலம் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டு விட்டது. உடனடியாக அதை செய்து தருவேன் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் வாக்காளர் எஜமானர்கள் அனைவரும் மாண்புமிகு அம்மாவின் அரசுக்கு உறுதுணையாக அம்மா அவர்கள் சொன்னார்களே சட்டமன்றத்தில், எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் அமர்ந்து மக்கள் பணி செய்யும் என்று உங்களை நம்பி, தமிழக மக்களை நம்பி வாக்குறுதி அம்மா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற முகத்தான் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வாக்காளர் எஜமானர்கள் வெற்றி பெறச் செய்வதோடு தமிழக மக்கள் மாண்புமிகு அம்மாவினுடைய அரசுக்கு உறுதுணையாக இருந்து அனைத்து தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரவை அமைப்பார்கள் என்ற தீர்க்க தரிசனமான நம்பிக்கையோடு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மீண்டும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.